அனைவருக்கும் வணக்கம். நான் தான் உங்கள் தஞ்சை மகாதேவன், மயிலை கருணை கரங்கள் அறக்கட்டளை, மயிலாடுதுறை மாவட்டம். மயிலாடுதுறை மாவட்டத்தில் நாம் தினந்தோறும் ஆதரவற்ற மக்களுக்கு உணவுகள் வழங்கும் வீடியோவை பார்த்து மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழியை சேர்ந்த கலையரசன் அண்ணன் அவர்கள் தொடர்பு கொண்டு சாலையோரம் உள்ள மக்களுக்கு உணவு வழங்க கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுறேன் அப்படின்னு சொன்னாங்க. சரிங்கண்ணே அப்படின்னு சொல்லியிருந்தோம். உடனே நீங்கள் வாங்கக்கூடிய மளிகை கடைக்கு போயிட்டு உங்களுக்கு தேவையான ஜாமான்லாம் வாங்கிட்டு எனக்கு பில் அனுப்புங்க, நான் பணம் போடுறேன் அப்படின்னு சொன்னார். உடனடியாக நாமளும் மளிகை கடைக்கு போயிட்டு அரிசி மூட்டை, மளிகை பொருள், வாட்டர் கேனெல்லாம் வாங்கிட்டு பில்லு வந்து 3740 ரூபா அப்படின்னு சொன்னோம். உடனடியாக அண்ணன் வந்து நேரடியாக நம்ம மளிகை கடையில் ஜாமான் வாங்கின கடைக்கே போட்டு விட்டுட்டாரு. நம்மளும் மளிகை கடை வாங்கிட்டு மளிகை ஜாமானை வாங்கிட்டு வீட்டுக்கு வந்துட்டோம். உதவி செய்த கலையரசன் அவர்களுக்கும் அவர்கள் குடும்பத்தார்களுக்கும் வாழ்வாங்கு வாழ, வளமுடன் வாழ அனைவரும் மனதார வாழ்த்துவோம். இதுபோல் தொடர்ந்து செய்திட சப்போர்ட் பண்ணுங்கள், ஆதரவு கொடுங்க. மனமார்ந்த நன்றிகள் கலையரசன் அண்ணன்.